இயேசு பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் என்ன பண்ணாரா? பிரசங்கித்து வந்தார். கூட எத்தனை பேர் இருந்தாங்க? பன்னெண்டு சீஷர் அவர்களோடு கூட இருந்தாங்க. வேற யார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அநேகம் ஸ்திரீகள் அவருடனே கூட. அன்னைக்கு இருந்த கல்ச்சர்ல விமனை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இன்னைக்கு காலம்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு பைபிள் எழுதப்பட்டிருந்தா அது வேற மாதிரி எழுதப்பட்டிருக்கும். பிசினஸ் செஞ்ச ஸ்திரீகள் இயேசு கூட பினான்சியல் சப்போர்ட்டர்ஸா எங்க போனாலும் கூட வந்தாங்களாம். அப்படின்னா ஜீசஸ் சும்மா ஊழியம் செஞ்சாருன்னு நினைக்காதீங்க. அத்தனை பேருடைய பினான்சியல் சப்போர்ட் ஜீசஸ்க்கு தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஊழியம் இலவசமா செய்யலாமே பிரதர், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமா என்ன பண்ணிருங்க கொடுத்துருங்க. இலவசமா என்ன பண்றோம் சொல்லுங்க? ரட்சிப்பை இலவசம்னு ஈஸியா சொல்லிட்டு போறீங்க. அதுக்கு ஒருத்தர் கிரயம் செலுத்தினாரு, அதுவும் கிரயத்தினால தான் கொல்லப்பட்டிருக்கிறீர்கள். It is not free. ஆனா அவர் கிரயம் செலுத்திட்டு நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்கிறார். So salvation is free. Okay, இருக்கட்டும். இடம் ஃப்ரீயா கொடுத்துருவாங்களா? நம்ம கூடி ஆராதிக்கிறதுக்கு நாங்க ஆராதிக்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு இடம் கொடுங்கன்னா கொடுத்துருவாங்களா? இல்ல. எல்லா இடத்துலயும் என்ன பண்ண வேண்டியதா தான் இருக்குது. நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணமான நாலு வசனத்தை பேசாதீங்க, எழும்புறதுக்கு காரணமான நாலு வசனத்தை பிடிச்சிட்டு எழும்பணும் மேல. இயேசுவுக்கு காசுக்காரன் தேவைப்பட்டான், இயேசுவுக்கு ஆஸ்திகளால் ஊழியம் செய்கிற ஸ்திரீகள் தேவைப்பட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஐடியா கொடுத்தார். எல்லாம் பிஸ்னஸ் ஐடியா தான். கிளம்பும்போது ஐடியா கொடுத்துறாரு, கிளம்புறப்ப சும்மா போயிடாதீங்கடா, எல்லார்ட்டையும் போய் கையில் கழுத்தில் காதில் இருக்கிறதெல்லாம் கேளு கொடுத்துருவான்னாரு. This is an idea. கர்த்தர் சொல்றீங்கன்னா அவனுக்கு இந்த ஐடியாவே கிளம்பி வெளியே போகலான்னு தான் கிளம்பி போறவனுக்கு கர்த்தர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, சும்மா போகாத போய் கேளுடா கொடுப்பான். கேட்டால் ஓவர் நைட்டில் அவன் காதில் இருக்கிறதெல்லாம் இவங்க காதில் வந்துருச்சு. அவங்க அப்போ நானூற்றி முப்பது வருஷம் பஞ்சத்தில் அடிபட்டவன் ஃபர்ஸ்ட் டைம் ஜுவல்லரியோட வெளியே வரான். யார் கொடுத்த ஐடியா அது? ஆண்டவருக்கு பொருளாதாரம் நகையெல்லாம் முக்கியம் இல்லை பிரதர், ஆண்டவருக்கு பரிசுத்தம் தானே அப்படியே வெளியே வர சொல்லிடலாம். எதுக்காக கேட்டு வாங்க சொன்னார்? எத்தனை பேர் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஃபஸ்ட்டு நான் பேசுறதுக்கு கம்ஃபர்டபுள் ஆகணும், சரியா? வசதியாக உட்காந்து ஆமாம் ஐயா பேசுறது கரெக்டு, இது நம்ம கேட்கலாம், இதை நம்பலாம், நம்மளும் இதை விரும்பணும் ஆசைப்படணும் அப்படின்னு நினைக்கணும். அடுத்தது நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு செஞ்சிட்டிங்கன்னா சீக்கிரத்தில் நம்முடைய சபையில் லட்சாதிபதிகளும் கோடீஸ்வரர்களும் இங்கே அமர்ந்திருப்பதை நான் பார்ப்பேன். இப்போ ஆண்டவருக்கு எல்லாம் நகையெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு வெளியே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் கர்த்தர் என்ன கேட்டார்னா, அவன் காதில் கழுத்தில் போட்டுக்கலாம் இங்கே கொண்டு வந்து கொடுனாரு. எங்கே கேட்டார்? ஆலயம் கட்டும்போது என்ன பண்ணார்? சி ரிச்சஸ் அண்ட் மணி உங்கள் கையில் இருந்துச்சுன்னா கிங்டம் வேகமாக வளரும். அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பாருங்களேன், த ரிச்சஸ்ட் பீப்புள்னு சொல்கிற டாப்பில் இருக்கிறவங்களாம் கோடிகளை கொண்டு போய் அவர்கள் எதின் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ அவங்க கொடுக்குறாங்க. ஆமாம் தானே? அவங்க எந்த மதத்தினர் மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டுமே, தாங்கள் சம்பாதித்த கோடிகளை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க? அவர்கள் நம்புகிற தெய்வங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் காலகாலமாக பணம் தீமை ஐஸ்வர்யம் தீமைன்னு இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்களை எதிர்பார்த்து உட்காந்துருக்கிறோம். இந்நேரம் நம்ம வளர்ந்துருந்தா ராஜ்யம் எங்கேயோ போயிருக்குமே பிரதர். லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார்.
ம்
பன்னிருவரும் அவருடனே கூட இருந்தார்கள்.
கவனிங்க, Jesus went on preaching in the cities and towns. இயேசு பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் என்ன பண்ணாரா? பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். கூட எத்தனை பேர் இருந்தாங்க?
பன்னிருவரும்.
இது எல்லாருக்குமே தெரியுங்க. பன்னெண்டு சீஷர் அவர்களோடு கூட இருந்தாங்க. வேற யார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நெக்ஸ்ட் வர்ஸ் படிங்க.
அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் ஏழு பிசாசுகள் நீங்கின மகதலேனாளும் எண்ணப்பட்ட மரியாளும் ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள்.
ம் அநேகம் ஸ்திரீகள் அவருடனே கூட. அன்னைக்கு இருந்த கல்ச்சரில் விமனை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஹைலைட் பண்ணவே மாட்டாங்க. மென் பேர் எழுதுவாங்க, ஒரு பெண்ணினுடைய பேரை என்ன பண்ண மாட்டாங்க. அந்த சமுதாயத்திலேயே ஆண்களைத்தான் முக்கியத்துவப்படுத்தி பெண்களை முக்கியத்துவப்படுத்தாம போயிட்டு இன்னைக்கு காலம்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு பைபிள் எழுதப்பட்டிருந்தா அது வேற மாதிரி எழுதப்பட்டிருக்கும், சரிங்களா? இன்னைக்கு இங்கே இருக்கிற நிறைய பேருடைய பேரெல்லாம் பைபிளில் வரும். அன்றைக்கு எழுதுனதுனால சிலருடைய பேரை மாத்திரம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம். அப்படின்னா business women were with Jesus in the ministry. Business செஞ்ச ஸ்திரீகள் இயேசு கூட ஃபினான்ஷியல் சப்போர்ட்டர்ஸாக எங்க போனாலும் கூட வந்தாங்களாம். அப்படின்னா ஜீசஸ் சும்மா ஊழியம் செஞ்சாருன்னு நினைக்காதீங்க. அத்தனை பேருடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் ஜீசஸ்க்கு தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஊழியம் இலவசமாக செய்யலாமே பிரதர், நீங்க எதுக்கு நீங்க வந்து போட்டு காணிக்கை கேட்குறீங்க, ஜிபேன் போட்டு காணிக்கை கேட்குறீங்க, ஊழியம் இலவசமாக செய்யலாமேனா எல்லாமே இலவசம் இல்லையே. ம் அதுக்கு ஒரு வசனம். சி நம்ம வந்து அறியாமையில் பேசுறதெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாக என்ன பண்ணிருங்க, கொடுத்துருங்க. இலவசமாக என்ன பெற்றோம் சொல்லுங்க? ரட்சிப்பை இலவசம்னு ஈஸியாக சொல்லிட்டு போறீங்க. அதுக்கு ஒருத்தர் கிரயம் செலுத்தினாரு, அதுவும் கிரயத்தினால தான் கொல்லப்பட்டிருக்கிறீர்கள். It is not free. ஆனால் அவர் கிரயம் செலுத்திட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறார். So salvation is free. Okay, இருக்கட்டும். இடம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்களா? நம்ம கூடி ஆராதிக்கிறதுக்கு நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு இடம் கொடுங்கன்னா கொடுத்துருவாங்களா? இல்லை எங்களுக்கு ஒரு கட்டணம் கட்டி கொடுங்க இலவசமான கொடுத்துருவாங்களா? இல்லை. எல்லா இடத்துலையும் என்ன பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. இந்த மாதிரி வசனம் பேசியே தொலைஞ்சு போயிடக்கூடாது. சபைக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி வசனம் பேசி என்ன ஆயிடக்கூடாது. நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமான நாலு வசனத்தை பேசாதீங்க, எழும்புறதுக்கு காரணமான நாலு வசனத்தை பிடிச்சிட்டு எழும்பணும் மேலே.
Financial supporters were with Jesus in the ministry. இயேசுவுக்கு காசுக்காரன் தேவைப்பட்டான், இயேசுவுக்கு ஆஸ்திகளால் ஊழியம் செய்கிற ஸ்திரீகள் தேவைப்பட்டார். I am a son of God, எனக்கு ஃபினான்ஸ் தேவையில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம்ல. ஆ, நான் தேவகுமாரன், நான் யார், எனக்கு எதுக்கு பணம், கிளம்புன்ட்டுக்கலாம்ல. இயேசு கூட வச்சிருந்தாரு. சப்போர்ட் பண்ண வந்தவங்கள இயேசு கூட வச்சிருந்தார். Thank you சொன்னார், அவங்கள பிளஸ் பண்ணாரு. உங்களுடைய மனநிலையெல்லாம் மாறணும்னு தான் இப்படி பேசுகிறேன். உலகம் ஆயிரம் பேசட்டும், நம்ம தெளிவாக இருக்கணும். We need to grow financially. பொருளாதாரத்தில் நம்ம வளரணும். ஆமென்.